ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து அலுவலக உதவியாளர், ஓட்டுநர் பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிப்பதுன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரலன்னா பார்த்தீங்கன்னா காலைல வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ ட்ரை பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக வரும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ காய்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. டிரைவர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். டிரைவர் பார்த்தீங்கன்னா ஐந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது. M B C, T N C, B C and B C M பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயது. ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். மூன்று ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு நம்ம ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிப்பது நம்ம பார்க்கலாம். அப்ளை நவுன் இருக்கு பாருங்க.
ஸோ அந்த அப்ளை நவுன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த பதவிகளுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் அலுவலக உதவியாளர் மற்றும் ஓட்டுநர் பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிப்பதுன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கும் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ண பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா சென்ட் ஓடிபின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த எண்ணை வந்து என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் உள்ள பாக்ஸில் வந்து என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ண பிறகு வெரிஃபைன்றதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜில் போயிட்டு நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அந்த பதவிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு ஒரு பட்டன் இருக்கும். ஒவ்வொரு பதவிக்கும் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு தனியாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓட்டுநர் டிரைவர் பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளர் பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ஸோ இந்த பதவிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்ளைன்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகும். இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் போயிட்டு உங்களுடைய ஜென்ரல் இன்ஃபர்மேஷனை பார்த்தீங்கன்னா இன்புட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெயர் உங்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டில் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்களோ அந்த மாதிரி வந்து என்டர் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ் நேம், சாதி, எந்த கம்யூனிட்டியோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி டேட் ஆஃப் பர்த் வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்களோ அந்த மாதிரி வந்து என்ட்ரு பண்ணுங்கள். பாலினம் ஆனா பெண்ணான்றதை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த நிலை, உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் மேரிடுன்றதை செலக்ட் பண்ணுங்க. திருமணம் ஆகவில்லை என்றால் சிங்கிள்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. தேசிய இனம் இந்தியன்றதை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்தாக மதம், நீங்கள் எந்த மதமோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. பிறந்த இடம் என்ட்ரு பண்ணுங்க. அதுக்கடுத்த நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் எந்த மாவட்டமோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்தாக உங்களுடைய இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எது படிச்சிருக்கிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீடியம், தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமான்றத என்ட்ரு பண்ணுங்க. அதுக்கடுத்து தாய்மொழி தமிழ்ன்றத என்ட்ரு பண்ணுங்க. அதுக்கடுத்த தெரிந்த மொழிகள், வேறு ஏதாவது மொழி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து என்ட்ரு பண்ணுங்க. தற்போது பணியில் இருக்கும் விவரம், ப்ரெசன்ட் எம்ப்ளாய்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. வேலைக்கான முன்னுரிமையினை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து செலக்ட் பண்ணுங்க. அதுக்கு அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டு முகவரி, நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்தாக அஞ்சல் குறியீடு பின்கோடு வந்து என்ட்ரு பண்ணுங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகவரி, ரைட்டுங்களா, அனைத்துமே என்ட்ரு பண்ணி முடிச்சிட்ட பிறகு இணைப்புகள். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா புகைப்படம், அடையாள சான்று, வீட்டு முகவரி சான்று, கல்வி சான்று, அனுபவ சான்று, சாதி சான்று. ஸோ இந்த அனைத்து ஆவணங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாரி இருக்கும், ரைட்டுங்களா. அதுக்கடுத்து சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு எம்பிக்குள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எந்தெந்த ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ அந்த ஃபார்மேட்டை வந்து அப்லோட் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு அப்ளைன்றதை கிளிக் பண்ணுங்க, சப்மிட் ஆகிடும். அவ்வளோதான் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video. All the best.